ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி ஆஃபர் சேல் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. 2025ஓட ஆடி ஆஃபர் சேலில் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்க கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நியூ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்டி ஸ்டீமிங் இட்லி பாட் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒரே இட்லி பாட்டில் வந்து மினி இட்லியிலேருந்து ஸ்டீம் பண்ணுறதுலேருந்து அதுக்கப்புறம் இட்லி, இடியாப்பம், கொழுக்கட்டை இந்த மாதிரி எல்லாமே குக் பண்ணிக்கிற மாதிரியான இட்லி பாட் தான் நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா size 8, 12, 15, 20. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 8 இட்லி உள்ளது, 12 இட்லி உள்ளது, 15 இட்லி உள்ளது, 20 இட்லி எடுக்கிற மாதிரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 8 இட்லியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 பிளேட் கொடுத்துருப்பாங்க. ஒரு பிளேட்டில் வந்து 4 இட்லி எடுக்கிற மாதிரி இருக்கும். இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 இட்லி இருக்கிற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 4 பிளேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு பிளேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 இட்லி எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது கூட பார்த்திங்க அப்படின்னா ஸ்டீம் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டீமர் பிளேட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மினி இட்லி பிளேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 15 இட்லி வந்து மினி இட்லி எடுக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க.
இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே நல்ல ஒரு பெஸ்ட் குவாலிட்டியில் மிரர் ஃபினிஷிங்கோட கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கேஸ் இண்டக்ஷன் ரெண்டுலேயுமே யூஸ் பண்ணலாங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா மல்டி ஸ்டீமிங், நீங்கள் மல்டி இது குக் பண்ணுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி ஆடி ஆஃபர் சேலில் 50% ஃப்ளாட் ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் ஏதாவது சைஸஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இதனுடைய ப்ரைஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உள்ள நல்ல டெப்த்து வந்து பார்த்திங்கன்னாவே ஹையாகவே கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு சைஸஸ்க்கு ஏற்ற மாதிரி 2 இட்லி பிளேட் வைக்கிற மாதிரியும் 4 பிளேட் வைக்கிற மாதிரியும் அதுக்கேற்ற மாதிரி நல்லா டெப்த்து வந்து நல்லா ஹையாகவே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இட்லி வேக வைக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதர் பர்பஸ்க்கு ஏதாவது குக் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட வச்சு குக் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய ப்ரைஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். தேவைப்படுறவங்க இதில் உங்களுக்கு எந்த சைஸஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ இதனோட முடியுதுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.